மைக்லயே வந்து கீழ் அதிகாரியை வந்து கண்ணா பின்னான்னு திட்டுவாரு, பயங்கரமா பேசுவாரு. அவர் அவர் மைக்ல வந்துட்டாலே எல்லாரும் அலறுவாங்க. சமீப காலமா இவருடைய செயல்பாடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட மதத்துக்கு சார்பான ஆளாக இவர் தன்னை காட்டுகிறார். என்ன சொல்றாரு கோர்ட்டுக்கு போயிட்டு, சார் சிபிஐ விசாரணை ரத்து பண்ணுங்க, என் மீது சிபிஐ விசாரணை நடத்தக்கூடாது அப்படின்றார். அப்ப என்ன அர்த்தம்? எங்க அப்பா குதிர்குழியில பொன்மாணிக்கவேலுடைய மின்னஞ்சல்ல இருந்து இந்த சிலை கடத்தல் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கெல்லாம் மின்னஞ்சல் போயிருக்கு, அவங்களை எல்லாம் காப்பாத்தி விட்டுருக்காரு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இது மிகப்பெரிய ஷாக்கிங்கா அதிர்ச்சியா இருக்கு. இவர் தன்னை காப்பாத்தி கொள்வதற்காக ஆன்மீக வேஷம் போடுறாரு. இவரை விட திறமையாளர்கள், இவரை விட நேர்மையாளர்கள் இருக்குதான் செய்யறாங்க. ஏதோ இவர் தான் உலகத்திலே உத்தமர் மாதிரி அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. மாய தோற்றத்தை முன்னாடி ஏற்படுத்தி வச்சிருக்காரு. அந்த தோற்றத்தின் அடிப்படையில தான் இவருக்கு அந்த அனுமதிகள்லாம் கிடைக்குது. எங்க அனுமதி இவர் பெறாம போயிருந்தாலும் அன்னைக்கே இது வெளிச்சத்துக்கு வந்து, ஒருவேளை இவர் சிலை கடத்தல் பிரிவினுடைய சிறப்பு அதிகாரியா நியமிக்கப்படாமல் போயிருந்தால் பொன்மாணிக்கவேலுடைய முகத்திரை அன்னைக்கே வந்து வெளியில வந்திருக்கும். இப்ப எனக்கெல்லாம் என்ன சந்தேகம் வருது, காதர் பாட்சா அப்படின்ற பேரு கூட அவருக்கு வந்து இரிட்டேட்டிங்கா இருந்திருக்கலாம். பொன்மாணிக்கவேல் மீது ஏதோ தவறு இருக்கிறது, தப்ப மறைக்கிறதுக்காக இந்த ஆன்மீக வேஷம் போட்டு ஏமாத்த ட்ரை பண்றாரு.
Maichennai three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் கோடங்கி அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு காவல்துறையில மிகவும் நேர்மையாளர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுடைய ஐஜிஆர் இருந்த திரு பொன்மாணிக்கவேல் வீட்டுல வந்து சிபிஐ ரைடெல்லாம் நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு அவர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றம் வரைக்கும் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாரு. ஆனாலும் இந்த ரைடு நடந்திருக்கு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா வந்து பொன்மாணிக்கவேல் வந்து நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த பீரியட்ல பேர் எடுத்தவர். அவர் பேர் எடுத்திருந்தாலும் அவர் வந்து நேர்மையான அதிகாரின்னு சொன்னாலும் அதிகார மட்டத்திலையும் அவரோட பணியாற்றிய அந்த ச அந்த அதிகாரிகள்கிட்ட கேட்டாலோ அவர் கீழே சபார்டினேட் இருந்தாங்க அவங்க கிட்ட கேட்டாலோ அவரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் ஒரு மாதிரி அரகண்ட் ஆபீசரு, அவர் யாரையுமே மரியாதையா பேச மாட்டாரு, ஆஹ் ஒரு ஒழுங்காக அவர்கிட்ட வந்து இது பண்ண மாட்டாரு, ஒரு மாதிரி அவருடைய அந்த ஆட்டிடியூடே ரொம்ப பயங்கரமா ஒரு மாதிரி ரஃபா இருக்கும். நான் வந்து செய்தியாளராக இருந்த காலகட்டத்துல அவர் வந்து செங்கை ஈஸ்டோட எஸ்பியாலா இருந்திருக்காரு. அப்ப எனக்கு நான் நல்லாவே அறிமுகம், நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம்.
ஓகே.
வந்து அவர் மைக்ல அப்பெல்லாம் இப்ப இருக்கிற மாதிரி இந்த சோசியல் மீடியாவுடைய தாக்கமோ இல்ல செல்போன் வசதியோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்ப ரொம்ப கிடையாது. அப்பெல்லாம் வந்து ஒரு தகவலை சொல்லணும் அப்படின்னு சொன்னா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் மைக்ல தான் பேசிப்பாங்க. மைக் ஒன் மைக் டூன்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க இல்லையா? மைக்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தகவலை ஒரு ஆபீசர் வந்து சபார்டினேட்டுக்கு சொல்றாரு இல்ல ஏதோ ஒரு இடத்துக்கு சொல்றாருன்னு சொன்னா அது எல்லா அந்த மைக் அந்த ஃப்ரீக்வன்சி யார் யாருக்கெல்லாம் இருக்கோ எல்லாருமே அந்த மெசேஜை வாட்ச் பண்ணுவாங்க.
ஆமா.
என்ன பேசினாலும் அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இவர் என்ன பண்ணுவாருன்னா பல நேரங்களில் நானே பார்த்திருக்கேன், மைக்லயே வந்து கீழ் அதிகாரியை வந்து கண்ணா பின்னான்னு திட்டுவாரு, பயங்கரமா பேசுவாரு. என்னத்துக்காக திட்டுறாருன்னே தெரியாது, அந்த மாதிரி பயங்கரமா பேசுவாரு. ஆனா அவர் அவர் மைக்ல வந்துட்டாலே எல்லாரும் அலறுவாங்க, ஐயோ நீ ஏன் மாட்டினான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு ஒரு டைப் ஆஃப் ஆபீசரு. அவர் காலகட்டம் அந்த அந்த லாண்ட் ஆர்டர்ல இருக்கும் போதும் அதுக்கப்புறம் அப்படி மாறி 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 கடைசியில பாத்தீங்கன்னா சிலை தடுப்பு பிரிவுக்கு அவர் ஐசியா நியமிக்கப்பட்ட பிறகும் சரி, உயரதிகாரியா மாறி நான் சிலை கடத்தலை வந்து நான் கண்டுபிடிக்க போறேன்னு களமிறங்கும் போதும் எல்லாருமே என்ன யோசிச்சாங்கன்னா, பரவாயில்ல நேர்மையான அதிகாரின்னு பேர் எடுத்தவரு, ஒரு கரெக்டான ஆபீசரா இருப்பாரு, நிச்சயமா இவர் வந்து ஏதாவது ஒரு சாதனை பண்ணுவாருன்னா அவர் அதை அப்படிதான் எதிர்பார்த்தாங்க. நம்மளும் அப்படிதான் எதிர்பார்த்தோம். ஆனா நிஜமாவே நிறைய விஷயம் பண்ணாரு, பண்ணலன்னா நம்ம சொல்ல முடியாது. நிறைய விஷயம் பண்ணிருக்காரு. ராஜராஜ சோழனுடைய சிலையெல்லாம் வந்து நீங்க வெளிநாட்டுல போய் எப்போ எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி கடத்திட்டு போனதெல்லாம் திருப்பி மீட்டு கொண்டு வந்தாரு. நிறைய நடந்தது. ஆனால் இங்க எங்க அவர் மீது முரண் வந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு கூட பயணித்த கூட பணியாற்றிய ஒரு காதர் பாட்ஷா அப்படின்னு சொல்லி ஒரு ஆபீசர் மேல இவரே வந்து இவருடைய பணிக்காலத்திலே அவரை அரெஸ்ட் பண்றாரு, அவர் மீது சார்ஜ் வைக்கிறாரு. அவங்க அவரும் இவரோட ஒரு இணையா பணியாற்றியவர் தான். ஆனால் இவர் சார்ஜ் வைக்கும் போது அதை எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, இப்ப நேர்மையான அதிகாரி, இவர் சொன்னா அது உண்மை இருக்கும், நியாயமா இருக்கும்னு சொன்னா, அந்த காதர் பாட்ஷா என்ன பண்றாருன்னா, அவர் வந்து மீண்டும் இது தவறு, என்ன கைது பண்ண தப்பு, ஏன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் வேற அப்படின்னு சொல்லி அவர் வந்து கோர்ட்ல வந்து அவர் தரப்பு நியாயத்துக்காக அவர் போராடுறாரு. அவர் போட்ட வழக்கு தான் இன்னைக்கு வந்து சிபிஐ வரைக்கும் போயிருக்கு. சிபிஐ வந்து அந்த வழக்கின் அடிப்படையில தான் இவர் வீட்டுல வந்து சோதனைக்கு வந்திருக்காங்க. இப்ப நாம நேர்மையான அதிகாரியா இருந்தோம்னா எந்த சோதனையா இருந்தாலும் எதிர்கொள்ளணும், அதுதானே கரெக்ட்.
ம்.
அப்ப இவர் நேர்மைத்தன்மை எங்க நமக்கு வந்து சந்தேகம் எழுதுனா, சமீப காலமா இவருடைய செயல்பாடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட மதத்துக்கு சார்பான ஆளாக இவர் தன்னை காட்டுகிறார்.
கரெக்ட், ஆமா. ம்.
ஒரு அதிகாரியா இருக்கிறவங்க எந்த மதத்துல வேணா இருந்துட்டு போலாம், ஆனால் அவருடைய தோற்றம் அந்த மாதிரி மதத்தை மத குறியோட இருக்கக்கூடாது. நமக்கு வந்து இதுல எந்த முரண்பாடும் கிடையாது.
ம்.
இவர் தன்னை வந்து என்ன பண்றாருன்னா, பாஜக அரசாங்கம் பதவி ஏத்த நாள்ல இருந்து தன்னை ஒரு பாஜக ஆதரவாளர் மாதிரியே தன்னை காமிக்க ட்ரை பண்றாரு.
ம்.
சமீபத்துல கூட சொன்னாங்க, இவர் போய் எப்படி இருந்தாலும் போயிட்டு கட்சியில சேர்ந்துருவாரு, ஒரு பெரிய போஸ்ட் கொடுத்துருவாங்க, ரிட்டையர்ட் ஆனவனா ஒரு பெரிய பதவி வழங்கப்படலாம் சொன்னாங்க.
ம்.
கட்சியில அதெல்லாம் எதுவுமே பண்ணல. இவரும் நான் தன்னை வந்து பல இடங்கள்ல தன்னை ஒரு பெரிய ஆன்மீகவாதியாக காமிக்கிறதுக்கு பயங்கர முயற்சியெல்லாம் எடுத்தாரு. நான் தான் அதை பண்ணேன், நான் தான் இதை பண்ணேன், அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன்.
ம்.
இப்பவும் பாருங்களேன், எங்க செய்தியாளர் சந்திப்பு நடந்தாலும் அவர் போலீஸ் ஆபீசரா இருக்கும் போது பத்திரிகையாளர் சந்திக்கும் போது அந்த மாதிரி எல்லாம் அவர் இல்ல. அவர் அதை மாறின உடனே, ரிட்டையர்ட் ஆன உடனே டக்குன்னு வந்து அவருடைய அடையாளத்தை மாத்திக்கிட்டார்.
ம்.
அப்ப இது வந்து ஒரு சாராருக்கு சாதகமாக இது ஒரு மத வெறுப்பு பிரச்சனை மாதிரியே இது தோணுது மாதிரி தான் எல்லாருக்கும் தோணும்.
ம்.
இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் அவர் அவர் பணியில இருந்த காலத்திலையும் பார்த்திருக்கோம், இப்ப அவருடைய செயல்பாடுகளையும் கவனிக்கிறோம். இதுல நிச்சயமாக எந்த உள்நோக்கம் இருக்கிற மாதிரி தெரியல சிபிஐ பொறுத்த வரைக்கும். சிபிஐ ஒரு விசாரணை பண்ணுது, விசாரணையினுடைய முடிவுல தான் யார் குற்றவாளின்னு தெரிய வரும்.
ம்.
இப்ப இவர் இவர் வீட்டுல வந்து ஆவணங்கள் எடுத்துட்டு போயிருக்காங்க, சிபிஐ விசாரிக்க கூடாது அப்படின்னு இவர் எப்படி சொல்ல முடியும்? அப்ப இவர் கைது பண்ணார் இல்லையா அந்த காதர் பாட்ஷா மேல, அவர் வந்து நான் குற்றமற்றவர் நிரூபிக்கிறது கோர்ட்டுக்கு போயிருக்காரு. கோர்ட்டு தானே உங்களுக்கு வந்து அடுத்த கட்ட காட்டா. இப்ப சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதே யாரு? கோர்ட்டு தானே உத்தரவிட்டுச்சு. அந்த விசாரணையுடைய நோக்கம் போயிட்டு இருக்கு. இப்ப இவர் மீது பல வழக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல குறிப்பாக அதிகாரத்தை தவறாக பிரயோகப்படுத்தினதா ஒரு வழக்கு பண்ணிருக்காங்க.
அப்புறம் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மின்னணு விஷயங்களை டெக்னாலஜி ஒரு தப்பா பயன்படுத்தினார்னு சிலை கடத்தல் மன்னனா இருந்த தீனதயாளனோட கை கோர்த்துக்கிட்டாரு இவரு, கூட்டணி போட்டுக்கிட்டாருன்னு சொல்றாங்க. அப்ப பயங்கர ஷாக்கிங்கா இருக்குல்ல.
இல்ல இந்த
ஏன்னா இவர் தான் சொன்னாரு, சிலையெல்லாம் நான் கண்டுபிடிச்சேன், கடத்தல் பண்ணதெல்லாம் நான் கண்டுபிடிச்சேன், நான் மீட்டு கொண்டு வந்தேன். இப்பவும் பாருங்க, பத்திரிகையாளர்களை தவிர பாக்கி எல்லாரும் இவருக்கு விரோதிகள்னு சொல்லுவார். எப்ப கேட்டாலும் அவர் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் எனக்கு சப்போர்ட்டா இருப்பீங்க, பாக்கி எல்லாரும் என் மீது வன்மத்தோட இருப்பாங்க, காழ்ப்புணர்ச்சியோட இருப்பாங்கன்னு.
ம்.
ஒரு சாதிய குறியோட இருக்கிறவர், அது எனக்கே தெரியும். ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதியத்தினுடைய பின்புலத்துல இவருக்கு பலம் வாய்ந்து, அதனால்தான் ஜெயலலிதா அம்மையாருடைய காலத்துல அவருக்கு மிகப்பெரிய போஸ்டிங் எல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. அவர் வந்து இப்போ ஆஹ் நம்ம சசிகலா அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட நல்ல ஒரு நல்ல ஒரு மரியாதையோட நல்ல தொடர்புல நல்ல ஒரு அவங்களுக்கு விசுவாசமான ஒரு அதிகாரியாக இவர் இருந்தாருன்னு அந்த காலகட்டத்திலே சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில தான் இவர் மீது என்ன சார்ஜ் வச்சாலும், யாரு போய் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாலும் இவருக்கு மட்டும் அந்த பதவி உயர்வு இருந்துகிட்டே இருக்கும். இவர் எங்கேயும் டீஃபேர் பண்ண மாட்டாங்க, இவர் எங்கேயும் மாத்த மாட்டாங்க, டிரான்ஸ்பரே இவருக்கு பெருசா இருக்காது. இதெல்லாமே வந்து அவர் மீதான குற்றச்சாட்டுகள் அப்ப பார்க்கப்பட்டுச்சு. இப்ப பதவி காலத்துல பணியில இருக்கும்போது இப்ப இவர் தன்னை மடையா அடையாளத்தை மாத்திக்கிட்டாரு. ஒரு ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு தன்னை அடையாளப்படுத்திக்கும் போது இப்ப நமக்கெல்லாம் வந்து இவர் சரியா இருக்காருன்னு எப்படி சொல்ல சொல்ல தோணலையே.
இல்ல இந்த இந்த தீனதயாளன் விஷயத்துல வந்து தீனதயாளன் தப்பிக்க வைக்க முயற்சி பண்ணது காதர் பாஷா தான் சொல்லிட்டு அப்படி சொல்லிதான் இவர் வந்து கைது செய்ய. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா காதர் பாஷா நீங்க ரெண்டு பக்கம் விசாரிங்கன்னு சொல்லும் போது இவர் பின்வாங்குற ஒரு போக்கு. இன்னொன்னு வந்து இப்ப சமீப காலமா இவர் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு இந்த கோயிலுடைய நிர்வாகம் எல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் இந்த வழக்குடைய பிடியின் காரணமா இப்ப தனக்காக ஒரு ஆதரவாட்டத்தை பெருக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலைகளை பண்றாருங்களா?
இல்ல, நிச்சயமா நான் தான் முதலே சொன்னேன் இல்லைங்களா, இவர் தன்னை ஒரு ஒரு மத அடையாளத்தோடு காட்ட ஆரம்பிச்சதனுடைய நோக்கமே என்னன்னா, தனக்கு தான் செய்த தவறுகள், அவர் நிச்சயமா தவறு செய்தாரா இல்லையான்னு விசாரணை முடிவுல தெரிய வரும். ஏன்னா சிபிஐ வந்து ஆஹ் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யார் மீது வேணா குற்றம் சாட்டலாம், அந்த குற்றத்தினுடைய தன்மை நிரூபிக்கப்படணும், அது ஆதாரங்கள் வேணும், ஆவணங்கள் வேணும், விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும். இப்ப காதர் பாட்ஷா என்ன சொல்றாரு, நான் குற்றமற்றவர்னு சொ நான் வந்து நிரூபிக்கிறதுக்கு நான் போராடுறேன். சோ அந்த அடிப்படையில வழக்கு போட்டேன், வழக்கு சிபிஐ வரைக்கும் போயிட்டு சிபிஐ இப்ப விசாரிச்சுட்டு இருக்கு, விசாரிக்கட்டும், யார் உண்மையான குற்றவாளின்னு தெரியட்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அதற்கு சாதகமாக தன்னையும் அந்த விசாரணைக்கு உட்படுத்திக்கிட்டு அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு வந்து இவர் பதில் சொல்லணும். யாரு? நம்ம பொன்மாணிக்கவேல். அவர் என்ன பண்றாருன்னா, அதை விட்டுட்டு நிர்வாகம் சரியில்லை, கோயில்ல இருக்கிற எல்லாம் சிலையெல்லாம் திருடிட்டானுங்க அப்படின்னு இவர் இப்ப இவர் செய்யறத அப்படியே நீங்க வந்து பொன்மாணிக்கவேல் ஒரு போலீஸ் ஆபீசர் அப்படின்றதெல்லாம் மறந்துட்டு நீங்க அவரை சாதாரண ஒரு சாமானிய மக்களா பாத்தீங்கன்னா யாரா பாப்பீங்க தெரியுமா? இதே குற்றச்சாட்டை சொல்லுகிறவர் யாருன்னா நம்ம H. ராஜா. இதே குற்றச்சாட்டை சொல்லுகிறவர் யாருன்னா அறநிலைத்துறையே இருக்கக்கூடாது, அது முழுக்க முழுக்க அரசு வந்து கொள்ளடிக்குதுன்னு சொல்ற பாஜக கும்பல், வலதுசாரி கும்பல். இவங்கதான் என்ன பண்ணுவாங்கன்னா முழுக்க முழுக்க இந்த சிலை திருட்டு எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்கதான் நிறைய பண்றதா தகவல்கள் வருது, நிறைய பேர் மாட்டுறாங்க, நிறைய சிலை கடத்தல. ஏன்னா நான் ஒரே ஒரு சந்தேகங்க, நான் சாமானியனா கேட்கிறேன், ஒரு பத்திரிகையாளரா கூட வேண்டாங்க, ஒரு சாமானியனா கேட்கிறேன், ஒரு கோயிலுக்குள்ள ஒரு கருவறைக்குள்ள சிலையை தொட்டு அபிஷேகம் பண்ணக்கூடிய பவர் யாருக்கு இருக்கு?
அப்ப ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு தானே இருக்கு, அவர்கள் மட்டும் தானே உள்ள போக முடியும்.
பார்ப்பனர்கள்
அப்ப அந்த கோயில் உள்ள அந்த சிலை, அந்த சிலையினுடைய தன்மை, அந்த சிலை எப்படி எப்போ, ஏன்னா ஸ்கிரீனை போட்டு மூடிட்டாங்கன்னா உள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. வெளியே இருக்கிறவன் தூரமா நின்னுட்டு அவன் அவனுடைய கடவுளை வச்சுக்கிட்டு அவன் வணங்கிட்டே நிக்க வேண்டியதுதான். உள்ள எல்லா வேலையும் இவங்க தான் செய்வாங்க. அப்ப இந்த இவர்களுடைய அனுமதி இல்லாம, இவருடைய உதவிகள் இல்லாம, அந்த கோயில்கள் நிர்வாகத்தினுடைய உதவிகள் இல்லாம ஒரு சிலை அங்கிருந்து எப்படி திருடப்படும்? இதை வந்து கண்டுபிடிச்சு சொல்லணும் அப்படின்னா இது அதிகாரிகளுடைய நேர்மையான விசாரணையில தான் கிடைக்கும். என் மேல விசாரணையே வரக்கூடாது, நான் விசாரணைக்கு உட்பட மாட்டேன், இது என் மீது பகை வச்சிருக்காங்க, பழி உணர்ச்சி இருக்குன்னு சொல்லி பொன்மாணிக்கவேல் சொல்றது அத்தனையும் ஹம்பக்கா தெரியுது. அவர் நேர்மையான அதிகாரியா இவ்வளவு காலம் பேர் எடுத்திருந்தார் இல்லையா? இப்போ ரிட்டையர்டு பீரியடுக்கு அப்புறம் இந்த இந்த பீரியட்ல அவருக்கு அந்த அந்த தன்மையை அவர் காப்பாத்திக்கணும். அதை விட்டுட்டு அவர் வந்து எல்லார் மேலேயும் வந்து காழ்ப்புணர்ச்சியை கக்கிட்டு பிளஸ் வந்து என்ன பண்றாருன்னா கூட்டணி சேர்க்கிறார், பத்திரிகையாளரை கூட சேர்த்துக்கிறாரு. ஆஹ் கோயில் கோயிலா போயிட்டு கோயில்ல போய் நான் வந்து சோதனை பண்றேன்னு போயிட்டு, ஏன்னா அவர் ரிட்டையர்டு போலீஸ் ஆபீசரா இருந்தாலும் சிலை கடத்தல் பிரிவினுடைய தலைவராக ஒரு காலத்துல இருந்ததுனால இவரே தன்னுடைய அதிகாரத்தை தான் கையில எடுத்துக்கிறார். எடுத்துக்கிட்டு நான் போய் இந்த கோயில் நிர்வாகம் சரியில்லை, இங்க வந்து பல சிலை இருந்து காணா போச்சு, நிறைய விஷயங்கள் மிகைப்படுத்தப்பட்டு இவர் தன்னை ஒரு பெரிய ஆபத் பாந்தவனாக, இந்த கோயில்களை எல்லாம் காப்பாற்ற வந்த ஆபத் பாந்தவனாக இவர் காட்டிக்கிறதுக்கு ட்ரை பண்றது மிக மிக அசிங்கமான ஒரு செயல். அது வந்து அதை விட்டுட்டு இந்த இந்த விசாரணையில நிஜமாவே குற்றவாளி இல்லைன்னா அவர் நேர்மையாக அந்த விசாரணையை எதிர்கொள்ளணும். இவர் கோர்ட்டுக்கு போனதே ஃபர்ஸ்ட் தப்பு. என்ன சொல்றாரு கோர்ட்டுக்கு போயிட்டு, சார் சிபிஐ விசாரணையை ரத்து பண்ணுங்க, என் மீது சிபிஐ விசாரணை நடத்தக்கூடாது அப்படின்றார். அப்ப என்ன அர்த்தம்? எங்க அப்பா குதிர்க்குள்ள இல்லைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நீங்க ஏன் பயந்து ஓடி ஒளிறீங்க? உங்களுக்கு உங்க மீது வந்து எந்த விதமான தப்பும் இல்லைன்னா நேரையா நேர்மையா விசாரணை எதிர்கொள்ள வேண்டியதானே. இப்ப காதர் பாட்ஷாவுடைய வழக்கறிஞர் வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு, சார் நாங்க வந்து எல்லா விசாரணையும் எதிர்கொள்ள தயாரா இருக்கோம். அப்ப அதே மாதிரி அவரும் விசாரணைக்கு வரணும் இல்லையா? அவர் எங்களுடைய கட்சிக்காரர குற்றவாளின்னு சொல்றாருல, நாங்க விசாரணைக்கு நேரடியா நிக்கிறோம், எங்களுடைய எல்லா ஆதாரங்களும் கொடுக்குறோம். அவரும் நேரா இப்போ விசாரணை வீட்டுல போய் விசாரணை பண்ணிருக்காங்க, நிறைய ஆவணங்களை கைப்பற்றிருக்காங்க. அதன் தொடர்பாக மின்னணு மின்னஞ்சல்லாம் அவருடைய மின்னஞ்சல்ல இருந்து போயிருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல அந்த ஆவணம்
யாருடைய மின்னஞ்சல்ல? பொன்மாணிக்கவேலுடைய மின்னஞ்சல்ல இருந்து இந்த சிலை கடத்தல் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கெல்லாம் மின்னஞ்சல் போயிருக்கு, அவங்களை எல்லாம் காப்பாத்தி விட்டுருக்காரு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இது மிகப்பெரிய ஷாக்கிங்கா அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா சிலையை கொண்டாந்தவரே சிலை திருட்டுக்கு உடந்தையா இருந்தாருன்னா அப்ப இங்க என்ன தெரியுமா தோணுதுன்னா, பணம் மட்டும் பிரதானமாக விளையாடி இருக்கு, பெரிய லெவலுக்கு பெரிய செல்வாக்கு மட்டும் விளையாடி இருக்கு. ஆக இங்க யாருமே நேர்மையாளர்களாக தன்னை காட்டிக்க ட்ரை பண்றாங்களே தவிர எல்லாரும் ஒரு விதத்துல ஏதோ ஒரு விஷயத்துல ஈல்ட் ஆயிடுறாங்கன்னு தெரியுது.
நானே ஆவணங்களை எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி தான் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி பொன்மாணிக்கவேல் வந்துட்டு பேட்டி வந்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம நான் சாகிற வரைக்கும் என்ன விசாரிச்சுட்டு தான் இருப்பாங்க, என் மேல ஓராயிரம் கேஸை போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்துட்டு பத்திரிகையாளர்கிட்ட வந்து சொல்லும் போது இதை மக்கள் பார்க்கும்போது மக்களுக்கு என்ன மாதிரி போகணும்னு ஒரு உளவியல் இருக்கு இல்லைங்களா? இந்த உளவியல் தாக்கத்தை பொன்.மாணிக்கவேல் வந்துட்டு மக்கள்கிட்ட வந்து
இல்ல, அவரு ரொம்ப அழகா கிளவரா வேலை செய்யறாருமா. அவர் என்ன பண்றாருன்னா தன்னை ரொம்ப நேர்மையாளரா காமிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டே இருக்காரு. அவர் உடனே என்ன பண்ணுவாருன்னு ஒரு கதை சொல்லுவாரு. ஏ இவன் தான் ஏங்க, இவனுக்கு அப்புறம் பி, இவனுக்கு பிக்கு அப்புறம் சி, சிக்கு அப்புறம் டி, டிக்கு அப்புறம் இ, எஃப்னு ஒரு பெரிய கதை சொல்லிட்டு ஏல மட்டும் தான் விசாரிக்கிறாங்க, பிஓ சிஓ DO போக மாட்டாங்க. இப்ப காதர் பாட்சா வந்து போய் எங்கேயாவது வெளிநாட்டு ஆளை போய் வெளிநாட்டுல இருந்து யாரையா அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தாரான்னா காதர் பாட்சாவுடைய மேலதிகாரியா வேலை பார்த்தவர் தான் பொன்மாணிக்கவேல். பொன்மாணிக்கவேலுடைய பவர்ல அவரு ஒரு வேலை செய்யறாரு. இதுக்கு இடையிலே காதர் பாட்சா கைது பண்ண நபரே அவர் பண்ணல நான் தான் பண்ணேன்னு சொல்லி அங்கேயே ஒரு இன்டர்னல் பாலிடிக்ஸ்குள்ள காதர் பாட்சா மீது வழக்கு வந்து பதியப்படுது. இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. ஒரு நேர்மையான பொன்மாணிக்கவேலா இருந்தா தன்னுடைய மத அடையாளங்கள் யாருக்கு எந்த மதத்துல வேணா இருந்துட்டு போட்டோம், மத அடையாளங்களை மறைச்சிட்டு விசாரணைக்கு நேர்மையாக முழுமையாக ஒத்துழைத்தால் இதுல உண்மைத்தன்மை வெளியில வரும். அதை விட்டுட்டு தன்னை வந்து கரெக்டான பர்சனா மக்கள்கிட்ட அடையாளம் காமிக்கணும்னு ட்ரை பண்றது வந்து அபத்தமான விஷயம். இதுல பொன்மாணிக்கவேல் மீது சந்தேகம் வருது. இது வந்து இவர் வந்து நேர்மையான அதிகாரியா இல்லையா, சிலை கடத்தல் விஷயத்துல இவர் வந்து மத்தபடி ஒரு லாண்ட் ஆர்டர்ல இருக்கும்போது பல விஷயங்கள் அவர் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது நிறைய இடங்கள்ல இவரோட சபார்டினேட்டா வேலை பார்த்த அதிகாரிகள், இவருக்கு மேல் அதிகாரிகள், இவருடைய கீழே வேலை பார்த்த எல்லாருக்கும் பொன்மாணிக்கவேல் காலத்துல அவங்க எவ்வளவு விதமான மன உளைச்சலை அனுபவிச்சிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் அவங்ககிட்ட கேட்டாலே தெரியும். நிறைய பேர் சொல்லக்கூட மாட்டாங்க. பல பேர் பல விஷயங்கள்ல மனமுடைந்து வேலையை வேணான்னு போனவங்க எல்லாம் உண்டு. அப்படி நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. சோ அதனால வந்து மக்கள்கிட்ட இவர் தன்னை நேர்மையாளராக காட்ட முயற்சி எடுக்கிறார் தானே, மத்தபடி மக்கள் தெளிவா இருக்காங்க. ஒரு ஒருத்தர் வந்து தன்னை வந்து ரொம்ப ப்ரொமோட் பண்ணும் போதே தெரிஞ்சிடும், ஏன் ரொம்ப ப்ரொமோட் பண்றான், அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்குடா அப்படின்ற மாதிரி ஒரு தோணும். இது சிபிஐ யார் கண்ட்ரோல் கட்டுப்பாட்டுல இருக்கு? சிபிஐ முழுக்க முழுக்க ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. இவர் ஒன்றிய அரசுக்கு சாதகமா செய்யற மாதிரி தானே சொல்றாரு. அப்ப ஒன்றிய அரசு தானே அந்த விசாரணைக்கு வராங்க. அப்ப அவங்க வந்து ஆதாரம் இல்லாம வருவாங்களா? ஏன்னா ஆதாரங்கள் அடிப்படையில தான் காதர் பாட்சா போறாரு. சார் நான் குற்றமற்றவர், என் மீது இவர் வந்து தேவையில்லாம என் பணிக்காலத்துல இவர் சர்வீஸ்ல என்னை வந்து தப்பா இவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணிருக்காருன்னு போறாரு. இப்ப தீனதயாளுடைய கேஸை விசாரிச்சுக்கிட்டு எல்லாருக்கும் தெரியும் நம்ம ஊர்ல இருந்து எவ்வளவு சிலை வெளியே போயிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் பாதி சிலை வரவே இல்லை, சில சிலைகள் மட்டும் தான் திரும்பி வந்திருக்கு. ஸோ இது மிகப்பெரிய நெட்வொர்க். அதுவும் வந்து ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி லட்சக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்புள்ள பல விஷயங்கள் இன்னும் நமக்கு வந்து சேரவே இல்லை. இந்த அடிப்படையில அதிகாரிகள் எல்லாருக்குமே உடந்தையா தான் இருந்திருப்பாங்க. தன்னை நேர்மையாளரா காட்ட ட்ரை பண்றாங்க. விசாரணை முடிவுல என்ன வருதுன்னு பொறுத்து தான் பார்க்கணும். அதாவது என்னன்னா, மேம்போக்கா ஒட்டுமொத்தமா பிரஸ்ஸை கூப்பிட்டு பத்து பேருக்கு முன்னாடி நம்ம வந்து நேர்மையாளர் காட்டிட்டா அது வந்து சரியா வராது. முதல்ல இவருடைய அடையாளத்தை மறைச்சிட்டு இவர் வந்து ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆபீசரா நேர்மையாளரா வரணும். மத அடையாளம் வச்சுக்கிட்டு பேசினா இவர் மீது சந்தேகம் வரும். நான் ஒரு பத்திரிகையாளரா குற்றம் சாட்டுறேன், இவர் தன்னை காப்பாத்தி கொள்வதற்காக ஆன்மீக வேஷம் போடுறாரு. ஆன்மீகத்தின் அடிப்படையில இவர் தன்னை ஆன்மீகத்தின் பின்னாடி ஒளிஞ்சிக்க ட்ரை பண்றாரு. அதற்கு இந்த விஷயங்களை எல்லாம் பயன்படுத்த பாக்குறாரு.
ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த காலகட்டத்தில் நடந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிபிஐ ரைடு வைக்கிறதுனால இதுக்கு முன்னாடி ஒரு பல ஆவணங்களை வந்து மறைச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசப்படுது. ஓகேங்களா? ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும்போது இப்ப காலதாமதமாக சிபிஐ ஏன் இத்தனை நாட்கள் கழித்து இப்ப வந்துட்டு ரெய்டு பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் எழும்புது இல்லைங்களா?
இல்ல, ஆக்சுவலா வந்து நீங்க காலதாமதம் கழிச்சு நீங்க வந்து ஆவணங்கள் தேடினா கிடைக்காதுன்னு சொல்றது வந்து நம்ம நிறைய கேஸ்ல பாத்துட்டோம். ஏன்னா வந்து இப்ப விஜயபாஸ்கர் வீட்டுல எல்லாம் பல முறை ரெய்டு பண்ணாங்க. முன்னாள் வந்து சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தார் இல்லைங்களா, அவர் வீட்டுல பல முறை ரெய்டு பண்ணாங்க. ரெய்டு பண்ணும் போதெல்லாம் கிடைக்காத ஆவணங்கள் இப்ப சமீபத்துல ஒரு ரெய்டு போறாங்க. நீங்க கார்ல எல்லாம் செக் பண்றாங்க. அவர் அந்த அதே அவர் வந்து அமைச்சரா இருந்த காலத்துல பயன்படுத்துற காரை அதுக்கப்புறம் நாலஞ்சு கார் மாத்திருப்பாரு. இப்ப போய் கார்ல எல்லாம் செக் பண்றாங்க. அப்ப என்ன நோக்கத்துக்காக அந்த சோதனை நடத்தப்படுது நமக்கு முழுமையாக அந்த விவரங்கள் தெரியல. ஆனால் சோதனையின் பின்னாடி சோதனை நடத்திட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மணி நேரம் சோதனைக்கு பின்னாடி அவர் மீது பல வழக்குகள் போடுறாங்க. அந்த பல வழக்குகளும் பாத்தீங்கன்னா குறிப்பாக நான் அந்த ஒரு ஒரு பத்து பன்னெண்டு வழக்குகளை வந்து அந்த செக்ஷன்ல போட்டிருக்காங்க. இப்பதான் நீங்க வந்து சிபிசின்னு சொல்ல முடியாது, ஐபிசின்னு சொல்ல முடியாது, அதுக்கு என்னத்தையும் மாத்தி எல்லாம் வச்சிருக்காங்களே, அந்த மாதிரி வழக்குகளை போட்டிருக்காங்க.
பிஎன்எஸ்.
அந்த வழக்குகளை குறிப்பா சொல்றது மின்னணு ஆஹ் அஞ்சல், அதாவது வந்து டெக்னாலஜியை வந்து அவர் வந்து தவறாக பயன்படுத்தியிருக்காரு. அதிகாரத்தை தனக்கு இருந்த அதிகாரத்தை தன்னுடைய கீழே உள்ள அதிகாரிகள் மீது தவறாக அவர் பிரயோகம் பண்ணியிருக்காருன்னு பல வழக்குகளை அவர் போட்டிருக்காங்க இல்லையா. இந்த வழக்குகள் வந்து ஆதாரங்கள் அடிப்படையில இல்லாம போட மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு ஏதோ ஆதாரம் கிடைச்சிருக்கு. நீங்க எத்தனை ஆண்டுகள் கழிச்சாலும் பொன்மாணிக்கவேல் பீரியட்ல இருக்கும்போது, அவருடைய அதிகாரத்துல இருக்கும்போது அவர் பெற்ற சம்பளம் என்ன, அந்த காலகட்டத்துல அவருக்கு இருந்த மதிப்பு என்ன, சொத்து மதிப்பு என்ன, அதற்கு பிற்பாடு அவர் வந்து படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆன பிறகு அவருடைய சொத்து மதிப்பு என்ன, அவர் இன்னைக்கு இருக்கிற வீட்டினுடைய விஷயங்கள் என்ன, வீட்டுல என்னென்ன பொருட்கள் இருக்கு, அவர் என்ன எல்லாத்தையும் விசாரிக்கும் போது எங்கேயோ ஒரு இடத்துல நிச்சயமாக அவர் தவறு செய்திருக்கிற பட்சத்தில் அவர் மாட்டுவார். அதுக்கு காலம்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா எல்லா காலகட்டத்திலும் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு செய்தவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை விடுவாங்க. அப்படி ஏதாவது ஒரு விஷயம் சிபிஐ வசத்துல சிக்கி இருக்கலாம். சிபிஐ வசத்துல சில ஆதாரங்கள் சிக்காம சிபிஐ விசாரணைக்கு போகாது. அதனால சிபிஐ வந்து ரொம்ப நேர்மையா இருப்பாங்கன்னு நான் சொல்ல வரல. பல வழக்குகளை சிபிஐ வந்து நீங்க ஒன்றிய அரசு சொல்ற விஷயத்தை மட்டும் தான் செய்யும். இதுவும் ஒரு த்ரெட்டனிங் போஸாகத்தான் எனக்கு தோணுது. இப்ப சிபிஐ எடுத்த உடனே இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் உள்ள வச்சிருவாங்க. இவங்க உடனே என்ன பண்ணுவாரு, அடுத்த கட்டத்தை நோக்கி போறாரு, நான் தன்னை கைது செய்யக்கூடாதுன்னு திரும்பி போவாரு. இது எல்லாமே இப்ப வந்து இந்த அந்த அதிகாரி இவர் கைப்பற்றப்பட்ட எல்லா விஷயங்களும் நம்ம ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். பொன்மாணிக்கவேல் அவங்க சொல்ற மாதிரி எல்லாம் பொன்மாணிக்கவேல் இனிமே செயல்படுவார். அதுவும் ஒரு விதத்துல காரணமா இருக்கலாம். சோ இதனுடைய முடிவுல என்ன நடக்கும்ன்றத நாம இதுதான் நடக்கும்னு நம்ம ஜட்ஜ் பண்ணவே முடியாது. நீங்க நேர்மையான விசாரணைனா நாம ஏற்கனவே பேசின மாதிரி ஆவணங்கள் அடிப்படையில யார் மீது குற்றம் இருக்கோ அவங்களுக்கு தண்டனை வழங்கப்படும். ஆனா இங்க வந்து பெரும்பாலான வழக்குகள் அது நடக்குதா? இப்ப இந்த வேகம் திடீர்னு கிடப்புல போட்டுரும், கிணத்துல போட்ட கல்லு மாதிரி போயிடும், திருப்பி இந்த விசாரணையே திரும்பி வராது. அப்ப சிபிஐ கைப்பற்ற விஷயங்கள் என்ன ஆச்சு தெரியாது. அமலாக்கத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செஞ்சு நம்ம மரியாதைக்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி இப்ப வந்து எம்எல்ஏவா இருக்காரு, அவர் மீது கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேல உள்ள இருக்காருங்க.
இது வரைக்கும் ஒரு ஆவணம் கூட கொடுக்கவே இல்லை. ஆவணத்தை குடு குடுன்னு சொல்லி அமலாக்கத்துறை கிட்ட உச்ச நீதிமன்றம் கேட்டுட்டே இருக்குது, கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அவர்கிட்ட கைப்பற்றப்பட்ட விஷயத்தை மறைச்சிட்டு வேற ஒரு பென்டிரைவ் கொடுக்குறாங்க, வேற ஒரு ஹார்ட் டிஸ்க் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்டா பதில் கிடையாது. ஆக தன்னாட்சி பெற்ற அமைப்பா இருக்கிற அமலாக்கத்துறையா இருந்தாலும் சரி, சிபிஐ இருந்தாலும் சரி, ஐடி டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசுடைய முழுக்க முழுக்க கட்டுப்பாடு. ஏன் பொன்மாணிக்கவேல் மீது அவர்கள் திரும்புகிறார்கள் அப்படின்ற விஷயம் தான் நமக்கு புரியாத புதிரா இருக்கு. பொறுத்திருப்போம் என்ன நடக்குதுன்றது. அப்படி
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா பொன்மாணிக்கவேல் அவர்கள் வந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமேட்டும் சிலை கடத்தல் வழக்குகளை வந்துட்டு பொன்மாணிக்கவேல் தான் வந்துட்டு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அந்த விசா உயர்நீதிமன்ற நீதிபதி பொன்மாணிக்கவேலை ஆஹ் சிறப்பு அதிகாரியை நியமிச்சு இந்த வழக்குகளை விசாரிச்சாங்க. நமக்கு என்னன்னாக்கா இவரை விட்டா வேற யாருமே அதிகாரிகள் இல்லையா, திறமையான அதிகாரிகள் இல்லையா அந்த துறையில, அந்த டிபார்ட்மெண்ட்ல அப்படின்ற மாதிரி கேள்வி எழும்புது. இல்ல நேர்மையாளர் தான் இவர் ஒருத்தர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. நீதித்துறை இந்த வேலையை செஞ்சது. இது எல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது?
இப்ப நம்ம நீதித்துறை கொடுத்த உத்தரவையோ நீதித்துறை கொடுத்த அனுமதியோ நம்ம வந்து விசாரிக்க நம்ம விமர்சனம் பண்ணவே முடியாது. ஆனா அதே நேரத்துல நீங்க சொல்ற அந்த கேள்வியினுடைய சாராம்சத்துல நிச்சயமாக இவரை விட திறமையாளர்கள், இவரை விட நேர்மையாளர்கள் இருக்குதான் செய்யறாங்க.
ம். ம்.
ஏதோ இவர்தான் உலகத்திலே உத்தமர் மாதிரி அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. எல்லாரும் இவரை விட இப்ப இவர் இவர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, இவருடைய பணிக்காலம் முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் புதிய அதிகாரி வரத்தானே செய்வாங்க. இவரை விட நேர்மையாளர்கள் நிறைய வந்து படிச்சுட்டு நிறைய விஷயங்களோட வரக்கூடிய அதிகாரிகள் இன்னைக்கு நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நேர்மையா வந்து கையாளுறாங்க.
ம்.
இவ அவங்கள யாரும் ஒருத்தர் கூட கிடையாதா விசாரிக்கிறதுக்கு? இவர் என்னன்னா ஏன் இவர் போறாருங்கன்னா இவர் தான் போய் கேட்டு வாங்குறாரு. ஐயா நான் இந்த வழக்கை வந்து நான் விசாரி, ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி நான் தொட்டுட்டேன், இது நிறைய விஷயம் இருக்கு, எனக்கு டைம் கொடுங்க, நான் பல சிலைகளை கொண்டு வரேன்னு சொல்லி இவர் ரிக்வெஸ்ட் பண்றாரு. ஏற்கனவே இவர் மீது ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் இருக்கு, ஒரு நேர்மையான அதிகாரின்னு ஒரு பெரிய தோற்றம் இருந்ததுனால மாய தோற்றத்தை முன்னாடி ஏற்படுத்தி வச்சிருக்காரு. அந்த தோற்றத்தின் அடிப்படையில தான் இவருக்கு அந்த அனுமதிகள்லாம் கிடைக்குது. எங்க அனுமதி இவர் பெறாம போயிருந்தாலும் அன்னைக்கே இது வெளிச்சத்துக்கு வந்துட்டு. ஒருவேளை இவர் சிலை கடத்தல் பிரிவினுடைய சிறப்பு அதிகாரியா நியமிக்கப்படாமல் போயிருந்தால் பொன்மாணிக்கவேலுடைய முகத்திரை அன்னைக்கே வந்து வெளியில வந்திருக்கும். இவர் இந்த பக்தி வேஷத்துல பின்னாடி ஒரு நபரா இருக்காருன்றது இப்ப வந்து சந்தேகப்படுறாங்க இல்லையா? இந்த சந்தேகம் அன்னைக்கே வந்திருக்கும், விசாரணை இன்னைக்கு பரபரப்பா போயிருந்திருக்கும், உண்மையின் தன்மை மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதிகாரத்தை அவர் கையிலேயே வச்சுக்கிட்டா அந்த அதிகாரத்தில் தவறு நடந்தா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? மேலதிகாரியா இவரே இருக்காரு, சிலை கடத்தல் பிரிவுடைய சிறப்பு அதிகாரியா இருக்காரு. அங்க ஒரு கடத்தல் விஷயத்தை ஃபாலோ பண்ற அதிகாரி கீழே எவ்வளவுதான் கண்டுபிடிச்சாலும் மேலதிகாரி கிட்ட போகும்போது ஃபைல் அவர் டேபிளே நின்றோம். அதை தாண்டி வெளியில வந்தா தானே உண்மை தெரியும் நமக்கு. அந்த அடிப்படையில இந்த இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மூவ், இப்ப போயிட்டு இருக்கிற சிபிஐ விசாரணை நேர்மையாக நடக்கும்னு நான் நம்புறேன். அந்த அடிப்படையில நிச்சயமாக குற்றம் யார் செய்திருந்தாலும் அவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கணும். அதே நேரத்துல தவறான அதிகாரிகளாக யாரும் மாட்டிக்க கூடாது. ஏன்னா காழ்ப்புணர்ச்சியில பல பேர் மாட்டுவாங்க. இவன் வந்து யாரு? இப்ப எனக்கெல்லாம் என்ன சந்தேகம் வருது, காதர் பாட்ஷா அப்படின்ற பேரு கூட அவருக்கு வந்து இரிட்டேட்டிங்கா இருந்திருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா?
ம்.
ஏன்னா இவர் வந்து தன்னை ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
நெற்றி நிறைய பட்டா போட்டுக்கிறாருங்க, ஆஹ் குங்குமம் வச்சுக்கிறாரு.
ம்.
நான் அது குறை சொல்லவே இல்லை, அது தவறா சொல்லவே இல்லை, அது அவருடைய மத நம்பிக்கை. ஆனால் அந்த மத நம்பிக்கையை பொது வெளியில வந்து நீங்க எப்படி காட்ட முடியும்? ஒரு விசாரணை அதிகாரியா இருந்தீங்கன்னா நீங்க நேர்மையாக இருக்கணும், எல்லாருக்கும் பொதுவானவரா இருக்கணும். யாருடைய மதத்தினுடைய குறியீடாக யார் ஒருத்தர் தனிப்பட்ட மதத்துல வந்தார்னா அவர் மற்ற மாற்று மதத்தினரை தவறாதான் பார்ப்பார்னு ஒரு தோற்றம் வரும் இல்லையா? இது இயல்பிலே வரக்கூடியது. இதற்கு ஒரு பெரிய வந்து கண்ணாடி வச்சுக்கிட்டு டெஸ்ட் வச்சு எல்லாம் பார்க்க தேவையே இல்லை. பார்த்தவொடனே தெரியும், அப்பா இவர் வந்து இந்த குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர், இவருக்கு மாற்று மதத்தினரை பிடிக்காது. இப்ப இவர் யார் மேல கேஸ் போடுறாரு, யாரை கைது பண்றாரு? காதர் பாட்சாவை கைது பண்றாரு. பொன்மாணிக்கவேல் எப்படி இருக்காரு, அவர் தோற்றம் என்ன, அவர் ஒரு குறிப்பிட்ட மத மத அடையாளத்தை வச்சிருக்காரு. அப்ப இதுலயே முரண்பாடு தெரித்த உண்மை இருக்கா இல்லையான்றது விசாரணை முடிவுல வரும். ஆனால் தோற்றம் வெளியில பார்வைக்கு தவறாக தெரிகிற விதத்துல ஏன் நடந்துக்கிறீங்க சார்? உங்க பக்தியை உங்க வீட்டுக்குள்ள வச்சுங்க சார். உங்க பக்தியை வீட்டுக்குள்ள ஏன் வெளியில காமிக்கிறீங்க? ஏன் இவ்வளவு நாளா நீங்க போலீஸ் ஆபீசரா இருக்கும்போது பட்டா போட்டுட்டு தான் போனீங்களா நீங்க வேலைக்கு? என்ன சார் அநியாயமா இருக்குது? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தனக்கு பின்புலம் வேணும், தனக்கு ஒரு ஆதரவாளர் வட்டம் வேணும், தான் நேர்மையாளர்னு காமிக்கிறதுக்கு இந்த மத நம்பிக்கை வேணும். இந்த இந்து சமய அறநிலையத்துறையை நம்ம வந்து ஏற்கனவே குறை சொல்லிக்கிட்டு இருக்க எல்லாரோட சேர்ந்து நம்மளும் குறை சொல்லணும். அரசாங்கத்தின் மீது குறை சொல்லிட்டே இருந்தாதான் அந்த துறையை வந்து காலி பண்ணிடலாம். காலி பண்ணிட்டா கேள்வி கேட்க ஆள் இருக்காது. ஏற்கனவே நடந்த எல்லா முறைகேடுகளும் மறைக்கப்படும். பல்லாயிரக்கணக்கான கோடி நிலமும் நகையும் சிலைகளும் எங்கேயோ பதுக்கி வைக்கப்பட்டு ஒளித்து வைக்கப்பட்டு திருடப்பட்டதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாம போயிரும். ஆனா நான் கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன்னு காலத்துக்கும் பழைய கதையே புராண கதையே பாடிட்டு இருக்க வேண்டியதுதான். சோ இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில ஒரு அடையாளத்தோட வர வர திரும்ப திரும்ப நான் சொல்றேன், பொன்மாணிக்கவேல் மத அடையாளத்தின் பின்னால ஒளிஞ்சுக்கிட்டு தன்னை நேர்மையாளரா காட்ட முயற்சிக்கிறார். முதல்ல அதுல இருந்து அவர் வெளியில வந்துட்டு பேச சொல்லுங்க. அதுல இருந்து வெளியில வந்து பேசினாருன்னா அவர் மீது நம்பகத்தன்மை வரும். இல்லாத வரைக்கும் வரவே வராது. ஒரு பத்திரிகையாளனா குற்றம் சாட்டுறேன், பொன்மாணிக்கவேல் மீது ஏதோ தவறு இருக்கிறது, தப்ப மறைக்கிறதுக்காக இந்த ஆன்மீக வேஷம் போட்டு ஏமாத்த ட்ரை பண்றாரு.
இவ்வளவு நேரம் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.